போற மாதிரியான
இல்லை, அப்ப இதுக்கு முன்னே இவர் போறாரு வராருன்ற ஒரு தொடர்பு இருக்கு. வீரப்பனோட தொடர்பு இருக்கிறது அரசுக்கு தெரியுது, முதலமைச்சருக்கும் தெரியுது. அந்த அடிப்படையில் தான் ராஜ்குமார் கடத்தல அப்ப இவங்களா அறிவிச்சாங்க. அரசா அப்ப முதல்வர் இருந்தால் கலைஞர் தான் அறிவிக்கிறார். அது உடன்பாடு இல்லை, அங்கிருந்து யாருக்குமே உடன்பாடு இல்லை. தமிழ்நாடு விடுதலை மீட்சி படை, ஒரு வீரப்பன் குழு, யாருக்குமே உடன்பாடு.
இந்த 3 குழுவும் இருக்குது,
இருக்காங்க உள்ள. அவங்க தான் கடத்துறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து தான் ராஜ்குமாரை உள்ள கொண்டு போறாங்க.
சரி.
அப்ப இது இவங்களுக்கு யாருக்குமே உடன்பாடு கிடையாது.
ஓஹோ.
அதிலும் குறிப்பா கோபால் மேல அவங்களுக்கு மரியாதை கிடையாது.
சரி சரி.
வீரப்பனாருமே அதை மறுக்கிறார், வேண்டாம் வர வேணாம் அப்படின்றதான் சொல்றாரு அவரு.
ஓஹோ.
அவர் அதுக்கு முன்னாலே ஒரு சம்பவம் நடக்குது.
என்ன சம்பவம்?
அவருக்கு பணம் இல்லை, ரொம்ப நெருக்கடியில் இருக்காரு.
சரி.
ஒரு 2 லட்ச ரூபாய் பணம் வேணும்னு உள்ள இருந்து ஒருத்தர் இனின்ட்டு அனுப்புறாரு. அவர் வந்து கேட்கும்போது சிவசுப்பிரமணியம் வழியே தான் வர்றாரு, சிவசுப்பிரமணியம் தான் பார்க்குறாரு. சிவசுப்பிரமணியம் அவர் அவங்க ஆசிரியர் கோபாலுக்கு சொல்றாரு, 2 லட்ச ரூபான்றது அதுக்கு முன்னே ஒரு பல கோடி பார்த்துட்டாரு.
கேட்குறாரு.
வீரப்பனை வச்சு பல கோடி பார்த்தாச்சு.
சரி சரி.